Hi my dear sisters, கவலையோடையும் வருத்தத்தோடையும் இருக்கிற என்னுடைய சகோதரிகளுக்காக ஒரு வீடியோ. யாரெல்லாம் நைக்ரா லைனால, அதாவது கருத்த கோட்டினால, பிரசவத்தின் பின்னர் ஏற்படுகிற கருத்த லைனால கோட்டினால ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருக்கிற சிஸ்டர்ஸுக்காகத்தான் இந்த வீடியோ. இதுல நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டால், நான் இன்னொரு வீடியோல, கடந்த வீடியோல நைக்ரா லைன்ண்டா என்ன, அது ஏன் ஏற்படுதுன்றதை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அப்ப அந்த நைக்ரா லைன்ஸ் ஏற்படுகிறதுக்கான காரணங்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்தபடியால அதை வந்து இல்லாம பண்றதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சுது. அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. உண்மையிலேயே நைக்ரா லைன்ஸை 100% இல்லாம செய்யலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கான பதில் அது கிட்டத்தட்ட 100% இல்லாம செய்யறதுன்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. இருந்தாலும் அதனுடைய அளவை வந்து அது பெருசா தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா அதை இல்லாம பண்ணலாம். ஓரளவாவது உங்களோட லைட், உங்களோட ஸ்கின் கலரை வந்து மாத்தி அதை வந்து தெரியாம பண்ணலாம். அது வந்து ஏற்படுகிறதுக்கு காரணம் இறந்த செல்கள் தானே, அதனால நீங்க அதை இல்லாம பண்றதால அது இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான 5 டிப்ஸ், அதாவது 5 விஷயங்கள் வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு இருக்கிற 3 விஷயங்கள் வந்து நேச்சுரலான விஷயங்கள், அதுகளைத்தான் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். மீதி 2 விஷயங்களும் வந்து அவ்வளவு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் அல்ல. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு இருக்கிற 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணலாம். அதுல ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணி நீங்க பயனடைய வேணும்ன்றது என்னுடைய ஆசை. ஏனென்றா சகோதரிகளுடைய மன உளைச்சல் வந்து எனக்கு வேற கொமெண்ட்ஸ்ல தெரியுது. ஓகே, விஷயத்துக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், அதாவது உங்களுக்கு மிகவும் பொருத்தமான விஷயம் அதை இல்லாம பண்றதுக்கு என்ன என்றால் cocoa butter. Okay, first cocoa butter. Cocoa பட்டரை வந்து நீங்கள் அந்த பெல்லியில வந்து, அதாவது உங்களுடைய தொப்பையில, தொப்பைன்றதை விட உங்களோட நைக்ரா லைன்ஸ்ல வந்து அப்ளை பண்ணலாம். அது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இறந்த கலங்களை வந்து நீக்கி உங்களோட ஸ்கின் வந்து அழகா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை விட இது வந்து உலர்ந்த உதடுகளையும் மற்றது உலர்ந்த உடம் சதையையும், அதாவது ஸ்கின்னையும் வந்து நல்ல பெர்ஃபெக்டா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்பெஷலி வந்து அதாவது ஸ்ட்ரெச் மார்க்கை வந்து இல்லாம பண்ணும் இந்த பட்டர், அதாவது கொக்கோ பட்டர். கொக்கோ பட்டருக்கு தமிழ் எனக்கு உண்மையில தெரியல, ஒரு வகையான வெண்ணெய் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு அது என்ன தெரியல என்று சொல்லிச்சுன்னா கொக்கோ பட்டர் படம் வந்து நான் போட்டு வரேன், அந்த ப்ராடக்ட்ஸை வந்து நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு நேச்சுரல் வே, இதை யூஸ் பண்றது மச் பெட்டர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. இது சம்பந்தமா நான் நிறைய ரிவ்யூஸ் பார்த்துருக்கிறேன். எல்லாருமே வந்து தங்களுக்கு வந்து இது சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இதை அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது வந்து நுட்கிராஸ் எக்ஸ்ட்ராஸ் அப்படின்னு சொல்றது, அதாவது வந்து ஒரு வகையான புல்லினுடைய பவுடர்கள், அதாவது ஒரு புல்லை எடுத்து அதை இடிச்சு தூளாக்கின ஒரு பவுடர். இது ஒரு ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். இதை வந்து ஆரம்ப காலத்துல சைனீஸ் மக்கள் தான் யூஸ் பண்ணினாங்க மெடிசின்ஸா. அது வந்து பிற்கால பகுதியில இப்ப இந்தியா இலங்கை பகுதியிலையும் வந்து அதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஸ்பெஷலி காயங்கள் இல்லாம பண்றதுக்கு, எரிகாயங்கள் இல்லாம பண்றதுக்கு இதை நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு நல்ல ஒரு நிவாரணி அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவும் உங்களுக்கு எப்படி என்று தெரியலன்னு சொல்லிச்சுன்னா இதுக்குரிய ஒரு போட்டோவை வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன், அதை பார்த்து கொள்ளுங்க. உங்களோட லோக்கல் மார்க்கெட்ல கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஆன்லைன்ல கூட ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். அதுக்கான லிங்க் வேணும்னு சொல்லி சொன்னா நான் போட்டு விடுறேன். அடுத்தது வந்து தேர்ட் வந்து vitamin gel, vitamin E gel. Okay, vitamin E எங்க கிடைக்கும்னு சொல்லி கேட்டா உங்களுக்கு தெரியும், இறைச்சி, முட்டை, பால் மற்றது வெஜிடபிள் ஆயில்ல வந்து விட்டமின் இ பொதுவாக இருக்கும். அதை விட நீங்க கேப்சூலாவும் வந்து கிடைக்கும், ஒயிலா கூட கிடைக்கும். பட் மச் பெட்டர் வந்து விட்டமின் இ ஜெல் தான் மச் பெட்டர். விட்டமின் இ ஜெல்லை எடுத்து உங்க நைக்ரா லைன்ல வந்து அப்ளை பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போகும். இதை வந்து டெய்லி நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இது மூன்றும் தான் நான் உங்களுக்கு சொல்ற ரெக்கமெண்டட் வேஸ். இதை விட இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நான்காவது என்று சொல்லலாம். அது வந்து காஸ்மெட்டிக்ஸை யூஸ் பண்றது. காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றது வந்து அவ்வளவு ரெக்கமெண்டட் இல்லை. ஏன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த பொருட்கள் வந்து எப்பயுமே வந்து சைட் எஃபெக்ட் இருக்கிற பொருட்களாக தான் இருக்கும். அதனால காஸ்மெட்டிக்கை யூஸ் பண்றதுக்கு முதல் எதுக்கும் உங்களுடைய வைத்தியரை கலந்து ஆலோசிச்சுட்டு செய்யுங்க. அதை விட காஸ்மெட்டிக்ஸை யூஸ் பண்ணின பிறகு உங்களுடைய காஸ்மெட்டிக்ஸ் அப்ளை பண்ணின பகுதியை வடிவா கிளீன் பண்ண மறந்துடாதீங்க. எப்பவுமே வந்து காஸ்மெட்டிக்ஸ்ன்றது வந்து ஒரு பிரச்சனையான விஷயம்தான், நேச்சுரலுக்கு அது எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ எதுக்கும் உங்களோட வைத்திய ஆலோசகர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு அது ஓகே, உங்களோட ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ளை பண்ணுங்க. அடுத்தது வந்து ஒரு வகையான மெஷின் அப்படின்னு சொல்லலாம், ஸ்க்ரூப் அப்படின்னு சொல்றது. இது வந்து என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா இறந்த கலங்களை வந்து இல்லாம செய்யும். அதனுடைய படமும் நான் போட்டிருக்கிறேன். இதை கூட யூஸ் பண்ணி நீங்க நைக்ரா லைன்ஸை இல்லாம பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய குழந்தையினுடைய ஆரோக்கியம் தான் உங்களுக்கு முக்கியம். அழகு என்பதை தாண்டி உங்களுடைய பிள்ளையை வந்து கவனிக்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். அதனால நைக்ரா லைன் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனையா உங்களுக்கு தோன்றினது என்று சொல்லி சொன்னா தமிழ் பிழைக்குது. சரி, பெரிய பிரச்சனையாக தெரிஞ்சா நீங்க வந்து இந்த விஷயங்களை அப்ளை பண்ணலாம். இதுல வந்து நான் உங்களுக்கு சொல்ற பெஸ்ட் வே அப்படின்னு சொல்லி கேட்டா, அதாவது வந்து எல்லாருமே சொல்றது போல கொக்கோ பட்டரை யூஸ் பண்ணி அதை இல்லாம பண்றது தான் பெஸ்ட் வே. அதாவது வந்து அந்த வழியை பின்பற்றி நீங்க லைஃப்ல சந்தோஷமா இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். சகோதரிகளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.